மாமா வாங்க மாமா. வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள.
நல்லா இருக்கீங்களா மாமா? என்ன மாமா திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அம்மா வேற வீட்டில் இல்லை மாமா, வெளியே போயிருக்காங்க.
தெரியும் மாப்பிள்ள, அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் வந்தேன். நீங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கீங்கன்னு சொல்லிச்சு. அதான் உங்களுக்கு தனியாக பார்த்து ஒரு விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன் மாப்பிள்ள.
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்? என்ன விஷயம் மாமா சொல்லுங்க.
மாப்பிள்ள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
மாமா எதா இருந்தாலும் சொல்லுங்க மாமா, என்கிட்ட சொல்றதுல என்ன தயக்கம்? என்ன மாமா என்னாச்சு? கல்யாணத்துல எதுவும் பிரச்சனையா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
அப்புறம் வேற என்ன மாமா?
மாப்பிள்ள உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
புரியுது மாமா, மன்னிச்சுக்கோங்க. டேய் நீங்க உள்ள போங்க, மாமாட்ட பேசிட்டு வரேன்.
சரியா, நீங்க பேசுங்க, நாங்க உள்ளார இருக்கோம்.
ம்,
வாடா.
மன்னிச்சிருங்க மாமா, இப்ப சொல்லுங்க.
மாப்பிள்ள முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்யா. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானியா, என்னை மன்னிச்சிரியா?
மாமா என்ன மாமா இது, ஏன் இப்படி அழுறீங்க? என்கிட்ட எதுக்கு மாமா மன்னிப்பு கேக்குறீங்க? என்னாச்சு?
இல்லை மாப்பிள்ள, இதை நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லாமல் இருந்தது என் குத்தம்தான். நாளை பின்ன இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா, அடச்சே நம்ம மாமா இப்படி நம்மளை ஏமாற்றி விட்டாரேன்னு நினச்சிருவியோன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கியா? அதான் எது நடந்தாலும் சரின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம் தான் நேராக புறப்பட்டு உங்கள்கிட்ட வந்தேன்.
என்ன மாமா குற்ற உணர்ச்சி அது இதுன்னு என்னென்னமோ பேசுறீங்க. தயவு செய்து கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்க மாமா.
மாப்பிள்ள எதா இருந்தாலும் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறவியா? எக்காரணத்தை கொண்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்திட மாட்டியே.
என்ன மாமா விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திடாத அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் இந்த கல்யாணத்தை நீங்க நிறுத்திடக்கூடாதுன்னு சத்தியம் கேட்டேன். நீங்க வந்து என்கிட்ட கல்யாணத்தை நிறுத்திடாதுன்னு சத்தியம் கேக்குறீங்க.
என்ன மாமா பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லுங்க மாமா. நான் யார் மாமா? உங்க சொந்த அக்கா பையன், நீங்க எடுத்து வளர்த்த பையன் மாமா. உங்க வீட்டு நாய் மாமா நானு. என்கிட்ட எதுக்கு மாமா நீங்க மன்னிப்பு கேட்கணும்? என்ன விஷயம் சொல்லுங்க.
மாப்பிள்ள, அது வந்து அகில வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கு மாப்பிள்ள.
பிரச்சனையா? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம் மாப்பிள்ள, எங்கே எப்படின்னு எனக்கு தெரியல மாப்பிள்ள. அகிலா துணியை மாற்றும் போது எவனோ ஒரு அவளை வீடியோ எடுத்து விட்டா மாப்பிள்ள.
மாமா என்ன சொல்றீங்க?
ஆமாம் மாப்பிள்ள, அவன் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என் ஆசைக்கு இணங்கலைன்னா அதை வெளியேற்றுவேன் அப்படி இப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்கய்யா. நானும் போலீஸு அது இதுன்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் மாப்பிள்ள. ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல. அவன் இப்போ வரைக்கும் யாரு எவன் எதுவுமே தெரியல மாப்பிள்ள.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம் மாப்பிள்ள, அவன் 2-3 தடவை என்கிட்டயே பேசியிருக்காங்கய்யா. எப்படி உன் மகளுக்கு கல்யாணம் நடக்குது பார்க்குறேன், அப்படி என்னை மீறி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா அந்த வீடியோவை வெளியிட்டுன்னு சொல்லி மிரட்டுறாங்கய்யா. ஆனால் இந்த விஷயத்தை 2-3 பேர்கிட்ட சொன்னப்போ பயப்படாதீங்க, இந்த மாதிரி விஷயத்தில் பயப்படுறது அவங்களுடைய மூலதனம், நீங்கள் பயப்படாமல் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு கோளாறு சொன்னாங்கய்யா. அதை நம்பி ஒரு மாப்பிள்ளையை பார்த்தேன்.
உங்களுக்கெல்லாம் என்னையா மரியாதை? எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே, வீடியோ மேட்டர் சொன்னீங்களா? போய் உன் பொண்ணை எவனாவது இழிச்ச வாங்கி கட்டி கொடு, எங்களை விட்டுடு.
வாங்க போலாம். ஏங்க வாங்க போலாம். குடும்பம் ஒரு பொண்ணா? ச்சே, கேடு கெட்ட குடும்பம்.
இந்த விஷயம் தெரிஞ்சோடனே அவன் அகிலாவை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான்யா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்க பார்த்தேன். உங்கள் அம்மாச்சி நம்ம வீட்டு மாப்பிள்ளை அழகர் இருக்கும்போது எதுக்குப்பா அகிலாவை வெளியே கட்டி கொடுத்துக்கிட்டு பேசாமல் அழகருக்கே முடிச்சு வச்சிடலாம்னு, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கூட அழகரு என் மாமா மகதான்னு சொல்லி கருணையாக யோசிப்பேன்னு கோலா சொல்லிச்சு.
அதுக்கப்புறம் தானே உன்கிட்ட வந்து பேசணும். அம்மாவை நீங்களும் உடனே கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிங்க. ஆனால் நான் அப்போ கூட இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. எல்லாரும் சொல்ல வேணாம், விஷயம் தெரிஞ்சால் பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் என் மனசு கேட்கலையா. விடிஞ்சா கல்யாணம், நான் உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு மனசு கிடந்து அடிச்சுக்கே இருந்துச்சியா. அதனால தான் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். மாப்பிள்ள, என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணலையா, அது மட்டும் உறுதியா. இருக்கிற எல்லா உண்மையும் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லிட்டேன் மாப்பிள்ள. நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நீ தானியா என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்து காலம்புற வச்சு காப்பாத்துது. இத்தனை நாள் அந்த விஷயத்த உங்களோட சொல்லாமல் இருந்தது தப்பு தானியா. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ வந்து சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தானியா செய்யும். உன் கையை காலை நினச்சி கேட்குறனியா, நான் பண்ணுறது தப்பு தான், என்னை மன்னிச்சிரியா. தயவு செய்து என் பொண்ணை ஏற்றுக்கங்க மாப்பிள்ள. இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்துறாதீங்க.
என்ன மாமா பேசுறீங்க? என்ன பேசுறீங்க நீங்க? இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை ஏன் மாமா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொல்லி இருந்தா அவன் எவன்னு கண்டுபிடிச்சு அவன் தலையை எடுத்திருப்பல. இப்ப வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றீங்க. அகிலா யாரு மாமா? நம்ம வீட்டு புள்ள மாமா. அதுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறப்ப நான் துணையா நிக்க மாட்டேனா மாமா? இந்த அழகரை அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல? உங்களை பொறுத்த வரைக்கும் அழகரு குடிகாரன், ஒரு பொறுப்பு இல்லாதவன், காலி பயல்களோட சேர்ந்து ஊரை சுத்திட்டு இருக்கிறவன் அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மை அது இல்ல மாமா. அழகரு வேற, அழகரு பாசக்காரே மாமா.
உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவன். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவன் மாமா. இப்ப என்ன, அந்த வீடியோ எடுத்தவன் இன்னைக்கு ராத்திரி போன் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த வீடியோவை வெளியே விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுவான்னு பயப்படுறீங்களா? என்னை பத்தி அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிற மாமா. அதான் எனக்கு ஃபோன் பண்ணல. அப்படியே ஃபோன் பண்ணி மிரட்டினாலும் மிரட்டும் மாமா. நான் அவன்கிட்ட சொல்றேன், உன்னால ஆனதை நீ பாத்துக்கடா, நான் என் மாம மவ கழுத்துல தாலிய கட்டுவேன்னு சொல்லுவேன் மாமா. எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது மாமா. கடைசி வரைக்கும் நான் அவ புருஷனா இருந்து வாழ்க்கை கொடுப்பேன்னு நான் சொல்றேன் மாமா. இது எம்புட்டு பெரிய விஷயம். வேற ஒருத்தனா இருந்திருந்தா இத கடைசி வரைக்கும் மறைச்சிருக்கணும் தான் நினைச்சிருப்பா மாமா. ஆனா நீங்க எவ்வளோ நேர்மையா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து உண்மையை சொல்லிட்டீங்க. நீங்க தான் மாமா பெரிய மனுஷன். நீங்க கவலையப்படாதீங்க மாமா, நான் இருக்கேன். அந்த சாமியே வந்து எதிர்த்து நின்னாலும் அகிலா கழுத்துல நான் தாலி கட்டுவேன்.
மாப்பிள்ள, எங்க நீ கோய்ப்பியோ கல்யாணத்தை நிறுத்துருவேன்னு பயந்துக்கே வந்தேன் மாப்பிள்ள. ஆனா நீ
இல்ல மாமா, நீங்க எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க. நீங்க தைரியமா போய் கல்யாண வேலையை பாருங்க மாமா. உங்க மாப்பிள்ள அழகரு உங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறதுக்காக நாளைக்கு காலைல மணமேடல வந்து நிப்பேன்.
மாமனை மன்னிச்சிரியா? எங்க நம்மளை ஏமாத்த பார்த்தானேன்னு என்னை தப்பா நினைச்சிடாதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
சரி மாப்பிள்ள, வர்றேன் மாப்பிள்ள.
வாங்க மாமா.
யோ மாமா, அழகர்னா மட்டும் உனக்கு தொக்கா தெர்றானா? விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ வந்து நாடகத்தை போட்டு போறல, தாலி மட்டும் கழுத்துல ஏறட்டுண்டே, அப்ப இருக்கு உன் மவளுக்கு. உன் வீடியோ இருக்காம்ல, உன் வீடியோ இருக்காம்லன்னு சொல்லி சொல்லி காட்டி அவ வாழ்க்கை முழுக்கும் வார்த்தையாலேயே சாகடிக்கிறானா இல்லையான்னு பாரு. யோ மாமா, வலியனா வந்து பொண்ணு கேட்டா தரமாட்டேன்னு சொன்ன ஆளு தானே நீயே? இருக்கட்டும்டி, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுக்கிறேன்டி.
யோ என்னையா அதுக்குள்ள மாமன் போயிட்டாரா?
இப்பதான்டா போனாரு.
என்ன விஷயம் அங்கு? ஏதோ தனியா பேசணும் அது இதுன்னு சொன்னாரு. ஏதாவது சீரியஸான விஷயமா?
சீரியஸான விஷயம் இல்ல பங்கு, செம்ம சிரிப்பான விஷயம்.
என்னையா சொல்ற?
இப்ப இங்க என்ன காட்சி நடந்ததுன்னு தெரியுமா?
என்ன நினைச்சு?
என் மாமன் இருக்கால, என் மாமன், அந்த ஆள் வந்து நான் தான் அகிலாவ வீடியோ எடுத்து மிரட்டுறேன்னு தெரியாம என் கைய புடிச்சுக்கிட்டு, மன்னிச்சிருக்க மாப்பிள, கடைசி நிமிஷத்துல வந்து உங்ககிட்ட சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள, என் மகளை ஒருத்த வீடியோ எடுத்து விட்ட மாப்பிள, அது இதுன்னு இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சொல்லி என் மகளை கைவிட்டுறாதீங்க மாப்பிள்ளன்னு அந்த மனுஷன் கதறிட்டு போறாரா. உடனே நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
நானும் இந்த விஷயத்தை ஏதோ இப்பதான் கேள்விப்பட்ட மாதிரி அப்படியே பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க மாமா, அந்த ஆண்டவனே எதிர்த்து நின்னாலும் நான் அகிலா கழுத்துல தாலி கட்டுவேன் ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
பரவாயில்லையா, உன் மாமன் நேர்மையானவன். உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்காம முதல் நாள் ராத்திரிய வந்து எப்படி கமுக்கமா சொல்லிட்டு போறாரு பாத்தீல.
என்ன பெரிய நேர்மையானவன்! அவ்வளவு நேர்மையானவனா இருந்தா கல்யாண பேச்ச ஆரம்பிக்கும் போதே வந்து சொல்லி இருக்கணும்.
விடுங்கடா பங்குங்களா. டேய், இன்னும் என் மாமன் என்ன தொக்காதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அது எனக்கே தெரியுதுடா. இருக்கட்டும்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்சு ஒரு பெரிய பூசியா போட்டுறேன். டேய் கேக்குது இல்ல, போய் திறந்து பாடுறா.
சரியா.
இவன் வேற.
டேய் மாப்பிள்ளைங்களா,
ஏய் பட்டா, வாடா வாடா வாடா.
ஏய் அழகு,
ரத்னா எப்படா இருக்க?
வாயா,
நல்லா இருக்கேன்டா.
ஏய் மாப்ள, நீ எப்படா இருக்க?
மாப்பிள வாயா.
நல்லா இருக்கேன். கல்யாணம்
பாண்டி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பார்ட்டி எதுவும் இல்லையா?
ஏய் பாட்டி இல்லாமலையா? எல்லாம் இருக்கு, பெருசா செய்வோம்.
அப்படியா?
நட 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 வா.
கலக்குறோம்.
இன்னைக்கு ஃபுல் நைட் கொண்ட கழுத்து வரைக்கும் குடிங்க. பாட்டு பாருங்கடா.
கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா, கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா, கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த, இவ முந்தானைய மோந்து நான் மொப்பம் புடிச்சு நடந்தேன். கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா, கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
யாராச்சும் பாக்குறாங்களா? அப்பாடா, யாருமே பார்க்கல. யோ வெற்றி பாயா.
என்னண்ணே சக்சஸா?
சக்சஸ்.
என்ன சக்சஸ்ண்ணே?
அண்ணே, உனக்காக ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கனே, அதை நீ பார்த்தேன்னு வச்சுக்க, அப்படியே ஓடி போயிருவ, அசந்து போயிருவ.
அப்படி என்னென்ன விஷயம்
எங்க நீயே கண்டுபிடி பார்க்கலாம்.
தெரிலண்ணே, எனக்கு என்னன்னு தெரில, நீங்களே சொல்லுங்க.
மலர் பிள்ளை இன்னைக்கு வீட்டுல இல்லைல்ல,
ஆமா, அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கா.
அதுதான். அதுக்காகவும் நான் உன் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் தங்குறேன்ல, அதை கொண்டாடும் விதமாகவும் இன்றைய இரவை சிறப்பிக்கும் பொருட்டு அவசர அவசரமா போய் கடையை சாத்துறதுக்குள்ள காப்புடு போய் ஒரு குழந்தைய பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
அண்ணே சரக்கா?
ஐயோ, வாய முடியா.
மெதுவாயா, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாம்பு காது. நீ இப்படி கத்துனேன்னு வச்சுக்க, தாத்தாவே எந்திரிச்சு உட்காந்து யார் அவன் வீட்டுக்குள்ள சரக்கு போடுறதுன்னு கேட்டுருவாரு. மெதுவா பேசு.
என்னண்ணே சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
யோ, ஒரு மனைவி வீட்டுல இல்லைன்னா அதை ஒரு கணவன் எப்படி கொண்டாடுவான்? நீ எல்லாம் அக்னி நட்சத்திரம் படம் பார்த்திருக்கியா இல்லையா? அதுல ஜனகராஜ் சாரோட ஒய்ஃபு ஊருக்கு போன உடனே அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு எவ்வளவு குஷியா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரிதான்யா எல்லா புருஷனுக்குமே பொண்டாட்டிக்காரி ஊருக்கு போயிட்டான்னு வையி, நண்பர்களோட சேர்ந்து சரக்கு அடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நாமளும் கொண்டாட போறோம்.
அண்ணே இதெல்லாம் வேணாண்ணே, நான் இனிமே குடிக்க மாட்டேன்னு அவகிட்ட சொல்லியிருக்கேண்ணே.
யோ, நீ குடிக்க மாட்டேன்னு சொன்னது நல்ல விஷயம் தான்யா. அதுக்காக இப்படி அநியாயத்துக்கெல்லாம் நல்லவனா இருக்காத. இந்த பாரு, நம்ம ஒன்றும் டெய்லி ஒன்றும் குடிச்சிக்கிட்டு இருக்கல. அதனால இந்த மாதிரி சந்தோஷமான தருணத்துல சரக்கடிச்சு செலிப்ரேட் பண்றதுல தப்பே இல்லையா? நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து சரக்கடிச்சு எம்புட்டு நாளாச்சு. என்ன விட்டு யோசிச்சுட்டு இருக்க? எனக்காக நீ இன்னைக்கு சரக்கு அடிச்சே ஆகணும், அப்படிதான் சொல்லுவேன்.
இல்லைண்ணே, நீங்க மட்டும் குடிங்க, நான் வேணா உங்களுக்கு கம்பெனிக்கு கூட உட்கார்றேன்.
யோ, நான் தான் சொல்றேன்ல, உன் கூட சேர்ந்து சரக்கு அடிச்சா அன்னைக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமியா. அந்த சந்தோஷத்தை கூட அண்ணனுக்காக நீ தரமாட்டியாக்க?
சரிண்ணே, உட்காருங்க.
ஐ, அப்படி சொல்றா என் மேல ஒரு சிங்கமே. வா வா வா, உட்காரு உட்காரு. ஐயோ, இந்த ஊருக்கா?
எப்படிண்ணே வேட்டுக்குள்ள எம்பட்டியும் கொண்டு வந்த?
அதையா திறமைங்கிறது.
சியர்ஸ்.
இன்னொரு ரவுண்ட் போமா?
ம் ம் ஊத்துங்கண்ணே ஊத்துங்கண்ணே.
நாலாவது ரவுண்ட்.
ஆ ஊத்துங்கண்ணே.
ஐயோ
யோ, ஏன் கத்துற? என்ன ஆச்சு?
அண்ணே, என் பொண்ணு.
ஆ.